உங்கள் மூர்த்தியின் முகவரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். தாவேக்கானுடைய தலைவர் விஜய் அவர்கள் இரண்டாவது சுற்றுப்பயணம் நாகப்பட்டினத்துல நடந்தது. அவர் வந்து மிக கூர்மையா திமுகவை காரணம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஒரு நடிகரா இருந்து ஒரு தலைவரா வளர்ந்திருக்கிறாரு அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. தமிழ்நாட்டுல இன்னைக்கு தன்னெழுச்சியா ஒரு கூட்டத்தை சேர்க்கக்கூடிய நபர் விஜய். விஜய்க்கு ஒரு கூட்டம் வருது அப்படின்றதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. விஜய் கட்சி ஆரம்பித்ததுனால திமுகவுக்கு இது ஒரு பெரிய பாதிப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. திமுகவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படின்ற அந்த நினைப்பே அது தவறான கணிப்பு. அவங்க அவங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய ஆசையினுடைய தன்மையினால வெளிப்படுது ஒழிய திமுகவை உடைய ஓட் பேங்க் சரிஞ்சிடும், திமுக அவ்வளவுதான் அப்படின்றதெல்லாம் அது ஒரு தவறான கணிப்பு, தவறான புரிதல் அப்படின்னு தான் அதை சொல்லணும். திமுக மிகப்பெரிய சரிவுகள் எல்லாம் சந்தித்த கட்சி, சாதாரணமான சரிவுகளை சந்தித்த கட்சி கிடையாது. திமுக மிகப்பெரிய சரிவுகளை சந்தித்த கட்சி. தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் கட்சி தொடங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டா இன்று நேற்று அல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திமுக தொடங்கிய காலகட்டத்தில் இருந்து அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சிக்கு வந்தது. சுமார் பதினெட்டு ஆண்டு காலத்துல திமுக ஆட்சிக்கு வந்தது. அதற்கு பின்னாடி தொடங்கிய அனைத்து கட்சிகளும், அது அதிமுகவா இருக்கட்டும், மறுமலர்ச்சி திமுகவா இருக்கட்டும், இன்னும் இன்னும் நாம் தமிழர் கட்சி வரை, இன்று இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் வரை திமுகவை எதிர்த்துதான், திமுகவை விமர்சனம் செய்துதான் கட்சி தமிழ்நாட்டுல தொடங்கப்படுகிறது. ரெண்டு பார்வைதான். ஒண்ணு, திமுகவை ஆதரித்து அரசியல் செய்யணும். இன்னொன்று, திமுகவை எதிர்த்து அரசியல் செய்யணும். பெரும்பாலும் திமுகவை எதிர்த்து தொடங்கப்பட்ட இயக்கங்கள் தான், கட்சிகள் தான் அதிகம். அப்படி தொடங்கப்பட்ட அந்த கட்சிகள் எல்லாம் காலப்போக்குல காணாமலும் போயிருக்கிறது, காணாமல் போய் கொண்டும் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் திமுகவை எதிர்த்து தான் கட்சி தொடங்கினார். எழுபத்தி ரெண்டுல கட்சி தொடங்கினார் எம்ஜிஆர். என்ன சொல்லி தொடங்கினாரு? கருணாநிதியிடம் கணக்கு கேட்டேன், அவர் கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி கட்சி தொடங்குறார். இது என்ன அபத்தம் அப்படின்னு சொல்லி கேட்டா, திமுகவினுடைய அன்னைக்கு அன்றைய காலகட்டத்துல பொருளாளராக இருந்தவர், திமுகவின் கஜானாவை கையில் வைத்துக் கொண்டிருந்தவர் எம்ஜிஆர். அவரு கருணாநிதியிடம் கணக்கு கேட்கிறாராம் அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் கட்சியை தொடங்கினார். அவர் தொடங்கின பின்னாடி திமுக காணாம போயிடும் அப்படின்றதெல்லாம் சொன்னாங்க. அப்படிலாம் இல்ல. அதுக்கு பின்னாடி நாடாளுமன்ற தேர்தலில் அமோகமா வெற்றி பெற்றிருக்கிறது திமுக. இப்படி அது தொடர்ந்து அந்த கட்சி இயங்கிக் கொண்டேதான் இருந்திருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய நலனுக்காகவும் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காகவும் மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து தொடர்ந்து போராடி கொண்டு இருந்த இருந்து வரும் கட்சி திமுக. அதற்கு அடுத்தது தொண்ணூத்தி ஒண்ணுல ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டார். அப்ப அந்த பழியை தூக்கி திமுக மேலதான் போட்டாங்க. ராஜீவ்காந்தி கொலைக்கும் ஒரு திமுக தொண்டனுக்கும் அதுல வந்து தொடர்பு இல்லை அப்படின்றது நீதிமன்றத்துல நிரூபிச்சாச்சு, நீதிமன்றமே சொல்லிடுச்சு. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. ஒரு பொய்யான தகவலை திமுகவுக்கு எதிராக பூரா கட்டமைக்கிறது தான். தவறான தகவல்களை, பொய் பிரச்சாரங்களை அப்படியே எடுத்து திமுக மீது போட வேண்டியதுதான். அபாண்டமான பழிகளை எல்லாம் திமுக மேல சுமத்துனாங்க. அப்ப தமிழ்நாட்டுல இரண்டே இரண்டு தொகுதிகள் மட்டும்தான் திமுக ஜெயிச்சது. ஒரு தொகுதியில கலைஞர் ஜெயிச்சாரு, இன்னொரு தொகுதியில பரிதி இளம்வழுதி வெற்றி பெற்றார். இரண்டு தொகுதிகள் மட்டும்தான் தொண்ணூத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஜெயிச்சது. காங்கிரசும் அதிமுகவும் அப்போது கூட்டணி. வாழப்பாடி ராமமூர்த்தி காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்தாரு. அப்போது ஜெயலலிதா கூட கூட்டணி வச்சு ராஜீவ்காந்திய படுகொலை செய்து திமுகவை தோற்கடித்து மிகப்பெரிய தோல்வி. அது மட்டுமல்ல, ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட அந்த காலகட்டத்துல திமுக மீது போட்ட பழியினால் திமுகவினுடைய தொண்டர்கள் அனுபவித்த கொடுமை சாதாரணமான கொடுமை கிடையாது. ஒவ்வொரு தெரு சந்து பொந்தில் இருக்கக்கூடிய திமுக கொடி கம்பங்கள் அத்தனையும் அடித்து நொறுக்கப்பட்டது. திமுகவினுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டது. ஒரு திமுக காரன் ஒரு டிவி ஷோரூம் வச்சிருந்தான் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அந்த கடைக்குள்ள நுழைஞ்சி அடிச்சு இந்த ஷோரூமையே நாசப்படுத்தி அங்கிருந்த பொருட்களை எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டது. அவ்வளவு பெரிய இன்னல்களை சந்தித்தான் அன்றைய திமுக தொண்டர். தொண்ணூத்தி ஆறுல மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு. அதை விட திமுகவுக்கு ஒரு சோதனையான காலகட்டம் பின்னாடி வருமா அப்படின்னு சொல்லி கேட்டா நிச்சயமா வராது. அதையே தாங்கிடுச்சு திமுக, தாங்கி கொண்ட இயக்கம் திமுக. அதற்கு அடுத்தது தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நான்கு அந்த காலகட்டத்துல திமுகவில் இருந்து வைகோ பிரிகிறார். வாரிசு அரசியலை எதிர்த்து. என்ன பெரிய ஆச்சரியம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒட்டுமொத்த திமுகவும், அதாவது ஒன்பது மாவட்ட செயலாளர்கள் திமுகவிலிருந்து பிரிந்து பெரும் தளபதிகள், சாதாரணமான ஆட்கள் இல்ல, எல்ஜி என்று சொல்லக்கூடிய எல் கணேசன், செஞ்சி ராமச்சந்திரன், மதுராந்தகம் ஆறுமுகம், பொன் முத்துராமலிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய திமுகவின் தளபதிகள் எல்லாரும் வைகோவுக்கு பின்னாடி போனாங்க. தமிழ்நாட்டுல வைகோவை தலைவராக ஏற்றுக்கொள்ளாதவர்கள் ரொம்ப கம்மி. அவ்வளவு பேரும் திமுக விட்டு போனாங்க. ஆனா கலைஞர் என்ற ஒரு சாணக்கியன் இருக்கார் இல்ல, அவர் சாதாரணமான ஆள் கிடையாது. தொண்ணூத்தி நாலுல வைகோ மறுமலர்ச்சி திமுகவை தொடங்குறாரு. இனிமே திமுக அவ்வளவுதான் அப்படின்னு அப்போது சொன்னாங்க. தொண்ணூத்தி ஒண்ணுல ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட போதும் இனிமே திமுக அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னாங்க. தொண்ணூத்தி நாலுல வைகோ கட்சி தொடங்கும் போதும் திமுக இனிமே அவ்வளவுதான், எல்லாமே வைகோவுக்கு பின்னாடி வந்துட்டாங்க அப்படின்னு அப்படி என்று பேசப்பட்டது. ஆனால் தொண்ணூத்தி ஆறுல காங்கிரஸ் கட்சியிலிருந்து மூப்பனார் பிரிந்து வந்து தனி கட்சி தொடங்கி அவருக்கு சைக்கிள் சின்னம் வாங்கி அதை கொண்டு வந்து திமுக கூட கூட்டணி வச்சு நாற்பது சீட்டு தமிழ் மாநில காங்கிரசுக்கு திமுக கூட்டணியில கொடுக்கப்பட்டது. இருபது நாடாளுமன்ற தொகுதி கொடுக்கப்பட்டது. நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சாங்க, இருபது நாடாளுமன்ற தொகுதியும் ஜெயிக்குது. மொத்தமா தொண்ணூத்தி ஆறுல மிகப்பெரிய வெற்றியை பெறுகிறது திமுக. எவ்வளவு பெரிய சோதனையான காலகட்டம் பாருங்க. தொண்ணூத்தி ஒண்ணுல ராஜீவ்காந்தி படுகொலை கட்சி அழிந்து விட்டது அப்படின்னு சொன்ன போது மீண்டும் எழுந்து எழுச்சி பெற்று நின்னது. தாக்கு பிடித்த இயக்கம். தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலுல வைகோ போன போது கட்சி காணாமல் போய்விட்டது, இனிமே திமுக அவ்வளவுதான் அப்படின்னு சொன்ன அந்த காலகட்டத்துல தொண்ணூத்தி ஆறுல மாபெரும் வெற்றியை பெற்றது திமுக. அதற்கு அடுத்தது ஸ்பெக்ட்ரம்ன்ற ஒரு ஊழலை கொண்டு வந்து ஒரு குற்றச்சாட்டு, ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டை திமுக மீது வைத்து கனிமொழியும் ஆ ராசாவையும் கைது செய்தாங்க அன்றைய இருந்த காங்கிரஸ் கட்சி. இனிமே திமுக அவ்வளவுதான், இனிமே திமுக எழுந்திருக்கவே எழுந்திருக்காது அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பின்னாடி எல்லாம் நிறைய வெற்றிகளை குவித்த கட்சி திமுக. அதனால திமுகவை இனிமே அழித்து விடலாம், ஒழித்து விடலாம் என்ற கற்பனை கோட்டையில யாரும் மிதக்க வேண்டாம், மிதக்க முடியாது. அது ஒரு சமுதாய இயக்கத்திற்காக, சமூகத்திற்காக, சமூக நீதிக்காக, மக்களுக்காக, மக்களுடைய நலனுக்காக தொடங்கப்பட்ட கட்சி திமுக. இன்னைக்கும் தமிழ்நாட்டுல அதிகம். இன்னைக்கு வந்து யார் வீட்டுல போய் பாத்தீங்கன்னாலும் சரிதான், யார் வீட்டுல கேட்டீங்கன்னாலும் சரிதான், உங்க குழந்தை எத்தனாவது படிக்கிறாங்கன்னு தான் கேட்பாங்க. என் குழந்தை பள்ளிக்கூடம் போகல, என் குழந்தை படிக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்கள் மிக மிக குறைவு. இன்னைக்கு அனைவரும் கல்வி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு திமுக தான் காரணம். திமுக தொடங்கின பின்னாடிதான் கல்வி, எல்லோருக்கும் கல்வி என்ற ஒரு முறை சாத்தியமானது, எல்லோருக்கும் உயர்கல்வியும் கிடைத்தது, எல்லோரும் இன்னைக்கு வேலை வாய்ப்பு பெறுகிறார்கள். இன்னைக்கு நல்ல வாழ்க்கை முறை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறையினர் மிக சிறந்த ஒரு கல்வியை கற்று மிகப்பெரிய அளவுல இன்னைக்கு வளர்ச்சி அடைந்து வருகிறார்கள் என்றால் அதற்கு திமுக தான் காரணம். திமுகவுடைய திட்டங்கள் தான் காரணம். ஒவ்வொன்றும் நீங்க தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா செதுக்கினதை, தமிழ்நாட்டை மொத்தமாக செதுக்கியது கலைஞரினுடைய பங்களிப்பு மிகப்பெரியது, அபார விதமானது. அண்ணா பல்கலைக்கழகமாக இருக்கட்டும், அம்பேத்கர் சட்டக்கல்லூரியாக இருக்கட்டும், காமராஜர் பல்கலைக்கழகமாக இருக்கட்டும், எல்லாமே பல்கலைக்கழகங்கள் அனைத்தையும் தொடங்கியது திமுக. அதனால வந்து திமுகவை இனிமே அழித்து விடலாம் அப்படின்ற கற்பனை கோட்டையை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அது ஒரு கற்பனை கோட்டை, அவ்வளவுதான். தவெக வந்து வளர்ச்சி, இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டுறாங்களே, தன்னெழுச்சியா இளைஞர்கள்லாம் வராங்களே, பெண் பிள்ளைகள்லாம் வராங்களே, ஆமா வராங்க. விஜய்க்கு ஒரு கூட்டம் வருதா? ஆமா வருது. விஜய் ஒரு கட்சியினுடைய தலைவராக, நடிகர் என்ற பிம்பத்தை கடந்து ஒரு தலைவராக வளர்ந்திருக்கிறாரா? ஆமா வளர்ந்துட்டார் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதெல்லாம் நமக்கு வந்து மாற்று கருத்து கிடையாது. தன்னெழுச்சியா இளைஞர்களும் இளம் பெண்களும் தன்னெழுச்சியாக வராங்க. அது கிராமப்புறங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவுல அவருக்கு கூட்டம் ஒண்ணு வந்துகிட்டு தான் இருக்கு. ஆனால் அதை திமுகவை வீழ்த்தக்கூடிய அளவிற்கு அந்த கூட்டம் போதுமா அப்படி என்றால் நிச்சயமாக பத்தாது. திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்கு வங்கிகள் அப்படின்னு சொல்லி கேட்டா அது அதிமுக கிட்ட இருக்கு. திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்கு வங்கிகள் அப்படின்னு சொல்லி கேட்டா அது நாம் தமிழர் கட்சியிடம் இருக்கிறது. திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்கு வங்கி இப்போது இருக்கக்கூடிய தவெக தொண்டர்கள் ஒரு குறிப்பிட்ட பகுதி இருக்காங்க. ஆனா இது எல்லாம் செதஞ்சு போயிருக்கிறது, இது எல்லாம் அங்கங்க அங்கங்க பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா இருக்கு. ஆனா திமுகவினுடைய ஓட் பேங்க் அப்படின்றதுக்கு பர்மனன்ட் ஓட் பேங்க்ன்றது அது நிரந்தரமானது. அந்த ஓட்டுல போயிட்டு யாராலையும் கையை வைக்க முடியாது. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு ஓட் பேங்க், பழைய காங்கிரஸ் கட்சியினுடைய ஓட் பேங்க் இன்னமும் ஸ்ட்ராங்காக உறுதியாக இருக்கிறது. அதை வந்து விஜயால கொண்டுட்டு போக முடியாது. அதே மாதிரி விடுதலை சிறுத்தையினுடைய ஓட் பேங்க் ஒண்ணு தனியா இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சி ஓட் பேங்க் ஒண்ணு தனியா இருக்குது. அது குறிப்பா நாகப்பட்டினம் மாவட்டத்துல கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஓட் பேங்க் பெரியது, பெரிய அளவுல இருக்கு. அப்ப அதெல்லாம் அவங்க ஓட் பேங்க் ஸ்ட்ராங்கா ஒரு இடத்துல உறுதியா இருக்கு. அவங்க வெற்றிக்கான வெற்றி படிக்கட்டுக்கான எல்லா விதமான வேலைகளையும் அவங்க முடிச்சு தயாரா வச்சிருக்காங்க. திமுக திமுக கூட்டணியுடைய வெற்றியை யாராலையுமே இனிமே தடுக்க முடியாது. அதுவும் குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அவங்கதான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இங்க எங்க விஜயினுடைய ஓட் பேங்க் எங்க வந்து நிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அது அதிமுகவுக்கும் தாவேகாவிற்கும் இதுதான் கடுமையான போட்டி இருக்கு. இந்த இரண்டாம் இடத்தை பிடிப்பது யார் அப்படி என்பதுதான் இந்த தேர்தலில் மிகப்பெரிய ஒரு செய்தியாக மாறும். இன்னைக்கு கிராமப்புறங்கள்லயோ அல்லது நகர்ப்புறங்கள்லயோ இன்னைக்கு தாவேக்காவுக்கு வருகின்ற கூட்டத்தை சார்ந்தவர்கள் பெரும்பாலானவர்களை நீங்க யாரை கேட்டாலும் சரிதான், வேணும்னா விசாரிச்சு கூட பாருங்க, ஏன் போன தேர்தலில் நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னா அவர்கள் எல்லாமே அதிமுகவுக்கு ஓட்டு போட்டவர்கள், பெரும்பாலும் அதிமுகவுக்கு ஓட்டு போட்டவர்கள். இன்னும் சில பேர் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டவர்கள். அந்த இளைஞர்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்ட இளைஞர்கள் இப்ப எல்லாம் வந்து தாவேக்காவுக்கு வந்திருக்காங்க. அதனால இங்க பாதிப்பு யார் யாருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, விஜய் அரசியலுக்கு வருகையினால் நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு. அதற்கு அடுத்தது அதிமுகவிற்கு பெரும் பாதிப்பு. ஏன் அதிமுகவுக்கு பெரும் பாதிப்பு அப்படின்னு கேட்டா, அதிமுக தொடங்கியதே சினிமா மோகத்தில் தான் தொடங்கப்பட்ட இயக்கம். அதிமுக எம்ஜிஆரால், எம்ஜிஆருடைய ரசிகர்களால் தொடங்கப்பட்ட இயக்கம். அதற்கு அடுத்தது ஜெயலலிதா, அந்த மாஸ் எம்ஜிஆர் போன்ற ஒரு மாஸ் உள்ள லீடர் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சினிமா பின்பலம் உள்ளவங்க ஜெயலலிதா. அவர்கள் கீழே அந்த கட்சி உறுதியா இருந்தது. இப்ப அந்த கட்சியில அது போன்ற ஒரு மாஸ் லீடர், சினிமா மோகம் உள்ள ஒரு லீடர் கிடையாது, மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு லீடர் கிடையாது. அதனால அந்த கட்சி இன்னொரு மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு கவர்ச்சிகரமான ஒரு தலைவரை தேடிக்கொண்டிருக்கிறது. அதனுடைய தொண்டர்கள் அப்படிதான். நீங்க சினிமா மோகத்தில் தொடங்கப்பட்ட ஒரு கட்சி இன்னொரு சினிமாக்காரர்களுக்கு வந்தா அதை வரவேற்கும். அதுதான் அதிமுகவினுடைய மிகப்பெரிய சரிவு. இன்னைக்கு அதிமுகவுக்கு சரிவே வந்து என்னன்னு கேட்டா, நீங்க எம்ஜிஆர் ஒரு சினிமா மோகத்துக்காரரு, உச்சத்தில் இருந்தவர். அதற்கடுத்தது ஜெயலலிதா, அதே மாதிரி அவங்களும் ஒரு உச்சத்தில் இருந்த நடிகை. அதனால் அந்த கட்சி அவர்கள் பின்னால் ஒரு ஸ்ட்ராங்காக உறுதியாக ஒரு பேங்கோட நின்னது. அதற்கு அடுத்தது அவங்க ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு அந்த கட்சி ஒரு வெற்றியை கூட பெற முடியவில்லை. ஏன் ஒரு உள்ளாட்சி தேர்தலில் கூட அவங்களால வெற்றி பெற முடியவில்லை. அப்படி என்றால் அவர்களுக்கு ஒரு கவர்ச்சிகரமான ஒரு பிம்பம் தேவைப்படுகிறது. அந்த பிம்பம் இன்னைக்கு விஜய் வந்த பின்பு அந்த கட்சி சிதஞ்சி விஜய் பக்கம் தான் வந்து கொண்டிருக்கிறது. விஜயினுடைய வருகையினால் இன்று அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சரிவை ஏற்படுத்த போகிறது. அப்படிதான் நாம இதை புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வெற்றி பெறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்பு அதிமுக என்ற ஒரு கட்சி இருக்குமா, அதிமுக தாக்கு பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டா மிகப்பெரிய ஒரு கேள்வி. இந்த லீடர்கள் தளபதிகள் இருக்காங்க. நீங்க எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்தது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தளபதிகள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அந்த தளபதிகள் எல்லோரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பின்பு என்ன செய்ய போறாங்க, அதுதான் மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க். இப்ப பாருங்க, டிசம்பர் மாதத்துல தவெக கட்சி சார்பா ஒரு இணைப்பு விழா நடைபெற இருக்கிறது. மாற்று கட்சியிலிருந்து வருகின்றவர்கள் இணைப்பு விழா நடைபெற உள்ளது. அந்த இணைப்பு விழாவிற்கு அதிமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தான் பெரும்பாலும் இப்போது போவதாக ஒரு தகவல் அடிபட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தவெக மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா? கட்டாயம் ஏற்படுத்தும். அதுக்கு அந்த தாக்கம் யாருக்கு பாதிப்பை உருவாக்கும் என்றால் அதிமுகவிற்கு பெரும் பாதிப்பை உருவாக்கும், நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெறும், மாற்று கருத்தே கிடையாது. நன்றி, வணக்கம்.